பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நீ பாரும் இடத்தில் போ அவர்கள் நடுவே நான் இந்த என் அடையாளங்களை செய்யும் படிக்கும் நான் எகிப்திலே நடப்பித்ததையும் நான் அவர்களுக்குள் செய்த என் அடையாளங்களையும் நீ உன் பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும் உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் செவைகள் கேட்கவும் விவரித்து சொல்லும் படிக்கும் நானே கர்த்தர் என்பதை நீங்கள் அறியும் படிக்கும் நான் அவன் இருதயத்தையும் அவன் ஊழியக்காரின் இருதயத்தையும் கடினப்படுத்தினேன் என்றார் அப்படியே மோசடியும் மாறணும் பாரோனிடத்தில் வந்து உன்னை தாழ்த்த நீ இதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய் என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு நீ என் ஜனங்களை போக விட மாட்டேன் நான் நாளைக்கு உன் எல்லைகளுக்குள்ளே வெட்டுக்கிளிகளை வரப்பண்ணுவேன் பண்ணுவேன் தரை காணாதபடிக்கு அவைகள் பூமியின் முகத்தை மூடி கல்மலைக்கு தப்பி மீதியாக வைக்கப்பட்டதை பற்றித்து வெளியிலே துளிர்கிற செடிகளை எல்லாம் தின்று போடும் உன் வீடுகளும் உன் ஊழியக்காரருடைய வீடுகளும் எகிப்தியரின் வீடுகளும் எல்லாம் அவைகளால் நிரம்பும் உன் பிதாக்களும் உன் பிதாக்களின் பிதாக்களும் தாங்கள் பூமியில் தோன்றின நாள் முதல் இந்நாள் வரைக்கும் அப்படிப்பட்டவைகளை கண்டதில்லை என்று பிரேரின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி திரும்பிக் கொண்டு பார்வனை விட்டு புறப்பட்டான் அப்பொழுது பார்வனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி எந்த மட்டும் இந்த மனிதன் நமக்கு கண்ணியாயிருப்பான் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போகவிடும் எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா என்றார்கள் அப்பொழுது மோசையும் ஆரோணம் பாரோணத்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டார்கள் அவன் அவர்களை நோக்கி நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி யார் யார் போகிறார்கள் என்று கேட்டான் அதற்கு மோசி எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரோடும் எங்கள் குமார்த்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம் நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்றான் அப்பொழுது அவன் நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் எப்படி விடுவேனோ அப்படியே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக எச்சரிக்கையாயிருங்கள் உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடும் அப்படி வேண்டாம் புருஷராகி நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் இதுதானே நீங்கள் விரும்பி கேட்டது என்று சொன்னான் அவர்கள் பார்வன் சமூகத்தினே துரத்தி விடப்பட்டார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசியை நோக்கி வெட்டுக்கிளிகளை எகிப்து தேசத்தின் மேல் வந்து கல்மலையினால் அழியாத பூமியின் பயிர் வகைகள் எல்லாம் பச்சிக்கும்படிக்கு எகிப்து தேசத்தின் மேல் உன் கையை நீட்டி என்றார் அப்படியே மோசை தன் கோளை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான் அப்பொழுது கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று ராம் முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வீச பண்ணினார் விடியற்காலத்திலே காலத்திலே கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசம் எங்கும் பரம்பி எகிப்தின் எல்லையில் எங்கும் மிகவும் ஏராளமாக இறங்கிற்று அப்படிப்பட்ட வெட்டுக்கிளிகள் அதற்கு முன் இருந்ததும் இல்லை அதற்கு பின் இருப்பதும் இல்லை அவைகள் பூமியின் முகம் முழுவதையும் மூடிற்று தேசம் அவைகளால் அந்தகாரப்பட்டது கல்மலைக்கு தப்பியிருந்த நிலத்தின் பயிர் வகைகள் யாவையும் மரங்களின் கனிகள் யாவையும் அவைகள் பச்சைத்து போட்டது எகிப்து தேசம் எங்கும் உள்ள மரங்களிலும் வயல்வெளியின் பயிர் வகைகளிலும் ஒரு பச்சிலையும் மீதியாக இருக்கவில்லை அப்பொழுது பார்வன் மோசையும் ஆரோனையும் தீவிரமாய் அழைப்பித்து உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கும் உங்களுக்கும் விரோதமாக பாவம் செய்தேன் இந்த ஒரு முறை மாத்திரம் நீ என் பாவத்தை மன்னிக்க வேண்டும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த சாவை மாத்திரம் என்னை விட்டு விளக்க அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் என்றான் அவன் பார்வனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் மகாபலத்தை மேல் காற்றை வீசும்படி செய்தார் அது வெட்டிக்குளிகளை அடித்து கொண்டு போய் செங்கடலே போட்டது எகிப்தின் எல்லையில் எங்கும் ஒரு வெட்டுக்கிளியாகிலும் மீதியாக இருந்ததில்லை கர்த்தரோ பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் அவன் இஸ்ரேல் புத்திரரை போக விடவில்லை